Hi guys, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் அமாவாசை அப்போது எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டில் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பாட்டி தாத்தாக்கெல்லாம் படையல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுதான் இன்றைக்கி உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வீடெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நானும் எல்லாம் வீட்டில் இருக்க எல்லாருமே குளிச்சுட்டு மார்க்கெட்லாம் போயிட்டு சமையலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வந்து ஷாமோட பாட்டி தாத்தா அப்புறம் பாட்டி அவங்களுக்கு வந்து படையல் வைக்கணும் இன்றைக்கி. எங்களால் முடிஞ்சது சாதம், ரசம், குழம்பு, பொரியல், அப்புறம் உப்பு பருப்பு, வடை அதெல்லாம் செஞ்சு பாயாசம் எல்லாம் செஞ்சாச்சு. செஞ்சு எங்களால் முடிஞ்சது ஃபுல்லாக படையல் போட்டாச்சு. நான் தான் இன்றைக்கி ஃபுல்லாக சமையல் செஞ்சேன். எங்கள் அத்தை வந்து மார்க்கெட் போகிறது அந்த மாதிரி வெளி வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் தான் இன்றைக்கி ஃபுல்லாக சமையல் செஞ்சேன். ஆக்சுவலி இது வந்து நான் இங்கேருந்து இது பண்ணுறது வந்து 2வது வருஷம். மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்தில் ஒரு வருஷம் நான் இங்கே சாமி கும்பிட இருக்கலைங்க, வீட்டில் இருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த வருஷமும் நான் தான் சமைச்சேன், இங்கே இருக்கிற இந்த வருஷமும் நான் தான் சமைச்சேன். அவ்வளோதான், படையல் சாப்பாடு எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டு இருந்தோம், ஏன்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பாடு எல்லாமே போட்டு ஒன்றா பிசைஞ்சு
மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சாச்சுங்க, காக்கா வந்து சாப்பிடும் அப்படின்னு. ஆல்ரெடி அங்கே வந்து ஒரு இலையில சாதம் போட்டு வச்சுருந்தாங்க காக்காவுக்கு. நிறைய காக்கா இருந்துச்சு இன்றைக்கி நாங்கள் பார்க்கும்போது. சரி வரும், அது வந்து சாப்பிடும், சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கீழே போகலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அது வரவே இல்லை. ஒரு வேளை நாங்கள் அங்கே நின்றுட்டுருக்கனால தான் வரலையா என்னன்னு தெரியல. நாங்களும் மறைஞ்சு நின்றுலாம் பார்த்தோம் வந்து சாப்பிடுமா அப்படின்னு, அது வரல. அதனால் நாங்கள் வச்சுட்டு எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பசிச்சிருச்சு பயங்கரமாக. நாங்களும் காலையிலேருந்து சாப்பிடல. சரி அது வந்து சாப்பிட்ற டைமில் வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் கீழே வந்துட்டோம். நாங்கள் எல்லோரும் படையல் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்கும் பாய்.